தான் தலையில ஓட்டு அடிச்சுக்கிட்டு கிடக்கு.
ஏமா இங்கதான் இடம் பெருசா இருக்குல்ல.
இங்க என்ன குர்த்தியா இருக்கு? போய் முதல்ல உள்ள.
மாதக்கிதும் கவி வாடகைத்தலம்
போயிட்டு வரவா?
போயிட்டு வானே.
என்னை பெத்த ஆத்தா பயப்படாம பேசணும், அதனாலதான் சொல்றேன் பயப்படாம பேச.
ஏன்னு உன் தங்கச்சி
சரியா?
சரிண்ணே.
ஏதாவது ஒண்ணுன்னு வச்சுக்க, நான் வேற சோழியா போறேன், என்னைய கூப்பிடாத.
அண்ணேன்னு கூப்பிடுறேன்.
போயிட்டு வரவாமா?
சரி, அவர்கிட்ட சொல்லிட்டு போனேன்.
அம்மா நான் போய் உன் துணிமணியை பூரா மடிச்சு வைக்கிறேன்.
நான் பூச்சி ஏறுறேன். ஏன்னு
மூணு மணிக்கு முத பச்சிருக்கேன் ஓடுறதுக்கு தான்.
மலர்களை போல் தங்கை உறங்குகிறாள் அண்ணன்.
போயிட்டு வரவா? அண்ணன் வாயவள்
போடா எருமை.
சொல்லிட்டு போ, சொல்லிட்டு போ. மரியாதை கொடுக்கலாம் பெரியவங்களுக்கு. போயிட்டு வாங்க.
மறுபடியும் ஏன்டா இங்க பிடிச்சி விடுறாங்க?
இல்லைண்ணே, பெரியவங்க நம்ம இடத்துக்கு வந்தாங்கன்னா போயிட்டு வரேங்க அப்படின்னு சொல்லிட்டு போறதுதான் மரியாதை. சொல்லிட்டு போனேன்.
நான் ஏகப்பட்ட மரியாதை.
மாதக்கிதும் கவி வாடகைத்தாக வணக்கம். குருநாதருக்கு நீதிராசர் உண்மை நேர்ந்தற்கு பதில் வாசகம் பொய்க்கு பொய் கோளுக்கு கோள் அறுபடாக கிரட்டி அறுபடிகள் சாமியை சொல்லிக்கல மந்திர மந்திர மருந்து குரு அருளும் தந்திரமும் ஞானம் வரமுறையும் மேதனை உண்டியமாக கொண்டு இல்லை என்பார் கிளையம்பை கிடங்கு வணங்குவதற்கு தருமையான அண்ணன் அருமையான தோழி சிறப்பான வீடும் சிறப்பான இடத்திற்கு தகுந்தார்கள் சிறப்பாக அனுப்பி வைத்திருப்பார்கள் எதிர்பார்த்து வணங்குவதற்கு வாழ்த்து என்றாலே.
நல்லோரோடு கனவிலும் நினைவிலும் இணங்கி இருப்பேன் என்று ஒப்பிட முகமலர்ந்து உபசரித்து உண்மை பேசி ஒப்பில்லாத கூழ் வார்த்தால உண்பது அமிர்தமாக சொல்கிறீர்கள். தெய்வலோகவாசியாக இருந்தாலும் உலகத்தில் இந்த திரைக்காட்டுக்குள்ள என்னை வந்து சந்தித்த காரணம் பெருமைப்படக்கூடிய விஷயம் தான். இருந்தாலும் கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும் சொல்லியிருக்காங்க. எந்த இடத்துல எதை கேட்கணுங்கிற வரம்பு இருக்குங்க. எந்த இடத்துல எப்படி தட்டணுங்கிற தரம் இருக்கு. திறக்காத கதவை தட்டிக்கும் பிரயோஜனம் இல்லை, கொடுக்காத இடத்துல கேட்டும் பிரயோஜனம் இல்லை என்று சொல்கிறீங்க. எத்தனை பேர் எத்தனை இடங்கள்ல சென்று தட்டியதாலே சிறப்புங்கிறது கிடைச்சிருக்கு. ஆனா தெய்வலோகவாசி நீங்க ஏழு அறிவு படைத்தவர், பூலோகவாசி நாங்க ஆறு அறிவு படைத்த நாங்க. ஒரு தெய்வத்தை வைத்து தெய்வங்களோட இருந்து தெய்வங்களுக்கு பணிவிடை செய்து அவங்க கூடவே இருக்கிற நீங்க சாதாரண கல்லை வைத்து இதுதான் தெய்வம்னு மனதிற்குள் வைத்து அதற்கு பூஜைகள் செய்யக்கூடிய இந்த மானிட பிறவியை சந்திக்க வந்திருக்கீங்கன்னா காரணம் இல்லாமல் தோரணம் கட்டப்படாங்க. அந்த காரணத்தோட நீங்க வந்த காரணத்தாலே எத்தனை இடங்களுக்கு சென்றிருக்கீங்க, எத்தனை பெண்களுக்கு சிறப்புகளை வாரி வழங்கியிருக்கீங்க. அனுசியாவை சந்தித்து இரும்பு கடலை வறுக்க தெரியுமா என்று கேட்டு அங்கே அவளுக்கு கற்பு கரசி என்ற சிறப்பு கொடுத்தது நீங்க. சாவித்திரியை சந்திச்சு அங்கே எவரிடம் சென்று போராடி வாதாடி தன்னுடைய கணவன் உயிரை மீட்டுக் கொண்டு வர காரணம் காயத்ரி மந்திரத்தை சொல்லிக் கொடுத்தது நீங்க. இப்படி எத்தனை விவரங்கள் எத்தனை விஷயங்கள் இருந்தாலும் சென்ற இடங்கள்லாம் சிறப்பு கொடுத்த நீங்க இந்த இடத்துக்கு வந்திருக்கீங்க. உங்களால் எனக்கும் ஒரு சிறப்பு கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு நிறைய இருக்குங்க. நான் சின்ன பிள்ளை, காட்டுக்குள்ள இருக்கிறவ, காவலை பாக்குறவ, நீங்க கேளுங்க, நீங்க பெரியவர், பெரியவருக்கு எப்படி எல்லாம் மரியாதை கொடுக்கணும் அப்படிங்கிற தன்மையில உங்களுக்கு வரவேற்பு கொடுத்திருந்தாலும் நீங்க கேளுங்க, என் சிற்று அறிவுக்கு எட்டியவாறு பதில் சொல்ல சித்தமா இருக்கேன். அப்படி தெரியலன்னா மலை போல பக்கத்துல நிக்கிறீங்க, உங்கள்கிட்ட கேட்டு தெரிந்து கொள்வதற்கு ஆர்வமா இருக்க சாமி, கேளுங்க, கண்டிப்பா பதில் சொல்றேன்.
குண்டி அழகும் கொடுந்தானை கோட்டழகும் மஞ்சள் அழகும் அழகல்ல.
என்ன அழகு, என்ன அழகு?
குஞ்சி அழகும் கொடுந்தானை கோட்டழகும்.
இப்பதானே அப்படி சொல்றீங்க, முன்னாடி வேற மாதிரில சொன்னீங்க. இல்ல வேற மாதிரி சொன்னீங்க. படிக்கார கேளுங்க.
சரியா இருக்கும்.
எவ்வளவு அழகா எத்தனை பேர் கவனிச்சிருக்காங்க அவர்களே.
எத்தனை பேர் கவனிச்சிருக்காங்க.
என்னுடைய இயல்பு அப்படிதாங்க.
அப்புறம்
அடுத்தவர்களை எப்படி கவனிக்க செய்ய வேண்டும் என்பது நன்றாக தெரியும். ஏன் குண்டி அழகுன்னு சொல்லக்கூடாது?
ஏன் அப்படி சொன்னீங்க? கவியில அப்படி வராதே சொல்வதற்கு காரணம்
ஒரு தெய்வம் மனிதனை நோக்கி மிருகமாக வந்தது. உடனே மனுஷன் பார்த்தா மிருகத்துக்கிட்ட கிட்ட நெருங்குனா, நெருங்கும் பொழுது அதே மிருகம் பூமியை துளைத்துக் கொண்டு தலையை உள்ள கொண்டு விட்டு போகுது. கொண்டு வர போய் எட்டி போய் வாழை பிடிக்கிறான். வாழை பிடித்த உடனேயே அப்படியே தலைப்பகுதியிலே விட்டது, குண்டி பகுதியிலே வெளியிலே நின்று விட்டது. உள்ள போன தலைப்பகுதி ஒரு மாநிலத்திலே இன்றும் ஒரு ஆலயமாக திகழ்கிறது. வெளியிலே இருந்த குண்டி பகுதி ஒரு மாநிலத்திலே ஒரு ஆலயமாக திகழ்கிறது. இன்றும் குண்டியை அழகாக வைத்து வணங்குகிறார்களே. அப்ப குண்டி அழகுன்னு சொல்லலாமா சொல்லக்கூடாதா?
சொல்லலாம்.
குஞ்சி அழகும் கொடுமானை கோட்டழகும் மஞ்சள் அழகும் அழகல்ல, நல்ல நெஞ்சத்தோடு நடு நிலைமை ஒரு கல்வி அழகு, கல்விக்கு நிகர் ஏதாவது இருக்கா?
இல்ல.
அம்மா வந்த உடனேயே தாங்களை பற்றி ஒரு சில விவரங்கள் நான் கேட்கலாம்னு சொன்னேன். அருமையான பேச்சு, அழகான பேச்சு, பொறுமையான பேச்சு, இனிமையான. ஏன் அதை சொல்றேன்? எல்லாரிடமும் உண்மை பற்றி கேட்கின்றேன் என்று சொல்வேன். ஒவ்வொருத்தரும் சொல்லுவாங்க, ஏராளமா கேள்வியை கேளுங்கள், தாராளமா பதில் தருகிறேன் என்று சொன்னவர்களை பார்த்திருக்கின்றேன். ஏராளமாக கேள்வி கேட்டால் தாராளமா பதில் வரும் சொல்லுவோன்னு. அம்மா கிட்ட நிறைய சரக்கு இருக்கும் இருக்கு, தமிழ் சரக்கு.
என்ன சரக்கு? ஓ, அது மளிகை கடையில இருக்கும்.
அதுவும் பல சரக்கு இருக்கும் போல இருக்கு. பல சரக்குகள். அதாவது தமிழ் என்றாலே தமிழ் மொழியிலே எத்தனையோ விளக்கங்கள், எத்தனையோ அர்த்தங்கள், எத்தனை மற்ற மொழிகளுக்கு இல்லாத சிறப்பு அம்சம் தமிழ் மொழிக்கு மட்டுமே உண்டாம். ஒரு வார்த்தையை சொல்லிட்டு அந்த ஒரு வார்த்தைக்கு எத்தனை அர்த்தங்கள் பிரிக்கலாம் என்பதற்கு இன்றும் கிழக்குன்னு சொன்னோம்னா குணக்கு ஐந்திரி ஆசானி பூர்வம் கிழக்கு அப்படின்னு சொல்லி எத்தனையோ விளக்கங்கள் இருக்கும் பொழுது அதுபோல் பல விளக்கங்கள் இருப்பதனால் பல சரக்கு அம்மா கிட்ட இருக்கும்னு நினைச்சேன் அப்படின்னு சொல்லுவேன். அவ்வளவுதான். அதுகிட்ட இருக்கிறது பூரா சரக்கு இல்லை அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். ஒரு சிலர் சொல்லுவாங்க, ஒரு வார்த்தை கேளுங்கள், ஆயிரத்தெட்டு அர்த்தங்களை அடுக்கி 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 கீ இருந்தா பார்க்கணும், இல்லைன்னா இல்லைன்னு விட்டுறணும்.
என்னங்க? இல்லனா ஓ
அதனால அப்படியெல்லாம் சொல்வார்கள். ஆனா இப்படி சொல்லாமல் தாங்கள் கேளுங்கள், என்னுடைய சிற்றறிவுக்கு எட்டியவரை பதில் கூறுகிறேன், தெரியாதவற்றை தாங்களிடத்தில் கேட்டு தொல்கிறேன், கேட்டு தெரிந்து கொள்கிறேன். அருமையா சொன்னீங்க நீங்க. ஏற்கனவே அனுசுயா தேவி கிட்ட கொண்டு போய் இரும்பு கடலை பொறிச்சு கொடுத்து வா என்று சொல்லி சிறப்பை கொடுத்தீர்களே, அருமையா இருந்துச்சு. ஏனென்றால் ஆதிபராசக்தி மகாலட்சுமி கலைவாணி முப்பெரும் தேவிகளா செய்ய முடியாத ஒன்றை அனுசுயா தேவி செய்தாள் என்று. ஆனால் அவர்கள் செய்ய முடியாதது ஒன்றும் கிடையாது, செய்ய முடியும். இருந்தாலும் இந்த பெண்மணியாளுக்கு உலகிற்கே பெருமை தேடி கொடுக்க வேண்டும் என்பதற்காக இரும்பு கடலை பொறிக்க செய்தார்கள். அங்கு கூட மூன்று தேவர்கள் போகும் பொழுது மூவரையும் குழந்தையாக மாற்றினாள். அப்படிப்பட்ட பெண்மணியார் சிறப்பான பேச்சு. அதுபோலதான் ஏற்கனவே சாவித்திரி இடத்திலே காயத்ரி மந்திரத்தை கூடி கண் சென்ற கணவன் இறந்த கணவனுடைய உயிரை மீட்டி வருவதற்கு அப்படி பலவிதமான விஷயங்கள் நல்லா இருந்துச்சு, அருமையா இருந்துச்சு. இன்னொன்னு சொன்னீங்க, தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுங்கள் கிடைக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும். தட்டக்கூடிய இடத்துல இடம் இருந்து தட்டினா திறக்குமா?
திறக்கும், கிடைக்கும்,
தேடக்கூடிய இடத்துல தேடினா கிடைக்குமா? கேட்டா தமிழ் மொழியிலே அருமையான விளக்கம் வருமா?
வரும்.
சரஸ்வதிக்கு அமைந்ததோ, மகாலட்சுமிக்கு அமைந்ததோ, சக்திக்கு அமைந்ததோ, ஒவ்வொருத்தருக்கும் உனக்கு மட்டும் டூ தட்டு.
வெண்தட்டு, செந்தட்டு, பொன்தட்டு, ஒவ்வொரு தட்டு.
ஒரு நாரதர் ஒரு நாரதர் ஆங்கில வார்த்தை பேசுவது தவறு தெரியுமா தெரியாது உங்களுக்கு?
ஆங்கிலமா?
இப்ப நீங்க பேசுறது ஆங்கில வார்த்தை ஒண்ணு.
இது எப்படி ஆங்கிலம் உங்களுக்கு தெரியும்?
அதான் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு தட்டு. ஆனா உனக்கு மட்டும் டூ தட்டு அப்படின்னா அது ஆங்கில வார்த்தைங்க.
ஒவ்வொரு தட்டு. ஆமா, டூ டூ டூனா டூனா எத்தனை?
ஆங்கில வார்த்தை நீங்க பேசுவது தவறு. டூ என்றால் ஆங்கில வார்த்தை. இரண்டு.
இரண்டு தட்டு.
ஆமா
அப்ப டூனா ரெண்டு. அது வந்து நீங்க ஆங்கிலம் சொல்றீங்களா?
ஆமா, ஆங்கில வார்த்தை தான்.
இது தமிழ். நீங்க வேணா ஆங்கிலம்னு ஒண்ணு சொல்லிக்கிட்டு இருக்கலாம்.
தமிழ் எப்படி சொல்றீங்க? ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தட்டு. உனக்கு மட்டும் டூ தட்டுன்னா அது ஆங்கில வார்த்தை.
ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தட்டு, உனக்கு மட்டும் டூ தட்டு.
ஆமா, அது ஆங்கில வார்த்தை.
தமிழ் மாதிரி.
எப்படி சொல்வீங்க தமிழ்னு?
நீங்க அதை தவறா நினைக்கிறீங்க.
ஆஹா, ஆமா.
எல்லாருக்கும் ஒவ்வொரு தட்டு, உனக்கு மட்டும் இரண்டு தட்டு.
இது இது
இரன் என்பதை விட்டுட்டேன். கடை கடைசி என்ன எழுத்து?
டூங்கிறத சேர்த்துக்கிட்டீங்க. டூ என்பது இரண்டு அப்படி சொன்னீங்கன்னா அதுக்கு சிறப்பு.
எத்தனை தட்டு? அப்ப இரண்டு.
ஆனா பாதியில விட்டுட்டு பாதியை நுழைக்கிறீங்களா?
இருங்க இரு இருங்க இரண்டு எடுத்துட்டா அப்ப டூ தட்டு தானே?
எதுக்கு நீங்க பாதியை நுழைக்கிறீங்க? டூ வரும். பாதியில செலுத்துறீங்க.
உங்களுக்கு என்னைக்குமே அப்படிதாம்மா. பாதியில நிப்பாட்டணும்.
இல்லைன்னா
இல்லைன்னா மீதி வரையில் நீங்க அப்பதான் காத்திருப்பீங்க.
இல்லைன்னா
இல்லைன்னா பாதியில நீங்க விட்டு போயிருங்க. அடுத்த வாரத்தை என்ன சொல்லணும்னு தெரியாம நிக்கிறது சொன்னீங்க. எதிர்பார்ப்பு இருக்க வேண்டும். கையில உள்ள மூடி வச்சிருக்க முறைகள் தாமா பெருமை.
சிறப்பு,
விஷயங்களை மூடி வச்சா பெருமை, திறந்துட்டா இவ்வளவுதான்.
பெருமை கிடையாது. எவ்வளவுதான்
உங்களுக்கு அதான் மூடு வரையில உங்களுக்கு பெருமை. விஷயங்களை விஷயங்களை எப்ப திறக்கிறீங்களோ அப்ப விஷயம் பிள்ளைகிட்ட இவ்வளவுதானா அப்படிங்கிற விவரம் தெரிஞ்சிருங்க.
எது? சரி. ஓஹோ.
அதனால உங்கள்ட்ட பேசணுங்கிற விவரத்துக்காக நான் சொன்னேன். என் தமிழ், அதான் முதல்ல சொன்னேன், மற்ற மொழிகளுக்கு இல்லாத சிறப்பு அம்சம் தமிழ் மொழிக்கு மட்டும்.
ஆஹா. உண்டு.
உயிரெழுத்து, மெய்யெழுத்து, ஆயுதெழுத்து, உயிர்மெழுத்து.
பன்னிரெண்டு, பதினெட்டு, ஒன்று. இதே வரிசையா கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. சம்மந்தம் இல்லாம கேள்வியாக இருக்கிறது இது.
இது என்னமா கேள்வி?
இல்ல இல்ல இல்ல, நீங்க ஆரம்பத்துல நான் தொட்டு வச்சது வேற, ஆனா நீங்க தொட்டு தொடர்றது வேற.
இல்ல இல்ல இல்ல,
ஆனா நீங்க எப்படி இப்படி வரிசையா கேட்டுக்கிட்டு வரீங்களா? எதுக்குன்னு கேக்குறேன், விவரம் தெரியலையே.
ஏன்னு கேளுங்களேன். நீங்க என் கூட தொடர்பா இருக்கீங்கல்ல.
பாருங்க, கேவலமா பேசக்கூடாது. நீங்க நாரதர, நான் வள்ளி. இது மட்டும்தான் நீங்க இங்க என்ன சந்திக்க வந்திருக்கீங்க. தொடர்பா இருக்கேன், நீங்க என் கூட தொடர்பா இருக்க ஊருக்குள்ள சொல்லுங்க. என்ன நினைப்பாங்க என்ன பத்தி?
ஐயா இருங்க இருங்க வள்ளி நாயகம், அட இருங்க, சொல்றத கேளுமா.
என்ன நினைப்பாங்க? நீங்க ஏன் பாதி பாதி வார்த்தை நுழைக்கிறீங்க?
உயிரெழுத்து பனிரெண்டு.
பன்னிரண்டு. ம்,
அப்ப நான் அதை சொல்லணுங்கிறது நான் தான் சொல்லணும்.
ஆமா.
அகர முதல் எழுத்தெல்லாம் மீதியை சொன்னது யாரு?
ஆதி பகவான் முதற்றே உலகு. நானு
நான் சொன்னதை தொடர்ந்து சொன்னது யாரு?
நான் தான்
அப்ப என் வார்த்தையில தொடர்பு வச்சது யாரு?
தொடர்பு வார்த்தைகளை வச்சிருக்கேன்.
இருமா, என் வார்த்தையில தொடர்பு வச்சது யாரு?
நான் தான்.
சொன்னது நான் தானே. அப்ப என்கிட்ட தொடர்பு உங்க தொடர் ஐயா தமிழ் மொழியிலே தொடர்பு.
ஆமா, உங்க வார்த்தையில தொடர்பு வச்சிருக்கேன் அப்படி சொல்லுங்க. இல்ல இல்ல, நீங்க பாதி பாதியா வார்த்தைகளை உழைக்கிறீங்க, அது வித்தியாசமா போகுது.
பேச்சுல வித்தியாசம் இருக்கணும்.
பேச்சுல வித்தியாசம் இருக்கணுங்க. இப்ப உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டு எதுக்கு நீங்க கேட்டீங்க?
ஆனா உயிரெழுத்து பன்னெண்டு என்னென்ன?
ஆனா ஆவண்ணா ஈனா ஈனா அப்படி வரும்.
ஆனாங்கிறது எத்தனை எழுத்து?
ஒரே எழுத்து.
இல்ல ரெண்டு எழுத்து.
இங்க பாருங்க, ஆனா என்பது ஒரு எழுத்து தான். அது எப்படி ரெண்டு எழுத்து நீங்க சொல்லுவீங்க?
ரெண்டு எழுத்துங்க, ரெண்டு எழுத்து நான் சொல்றேன்.
எப்படி?
ஆ நா, ஆ நா, ரெண்டு எழுத்தா ஒரு எழுத்தாமா? என்னமா சொல்ற? நீங்க தான் சொன்னீங்க ஆனான்னு.
ரெண்டு எழுத்து.
ஆவண்ணா எத்தனை எழுத்து?
எத்தனை எழுத்து?
ஆவண்ணா எத்தனை எழுத்துன்னு?
எத்தனை எழுத்து? ஒரு எழுத்து தான். இரண்டாவது எழுத்து
அது நாலு எழுத்து. ஆவ இன்னா ஆவண்ணா.
நீ என்னமா ஒரு ஒரு எழுத்த ரெண்டு எழுத்து, ரெண்டு எழுத்த ஒரு எழுத்துக்கிற, நீ மறுபடியும் நாலு எழுத்த ஒரு எழுத்துக்கிற.
சரி, உயிரெழுத்துக்கள் என்பது இப்படித்தான் சொல்லணும், இப்படித்தான் சொல்லணும்.
பனிரெண்டு. ஆமா, அப்படி இல்லையா?
ஆனா அவன இப்படித்தாங்க சொல்லணும். ஒரு பள்ளிக்கூடத்துல ஆரம்ப பள்ளிக்கூடத்துல போய் பிள்ளைங்க சேர்க்கிறோம், அவங்க அப்படித்தான் சொல்லி கொடுப்பாங்க.
ஆனா ரெண்டு எழுத்து.
நீங்க என்னங்க இது வேற வித்தியாசமா கொண்டு போறீங்க?
புரட்டு ஐயா புரட்டுங்க, வித்தியாசங்களை கொடுங்கள்.
என்னத்த புரட்டுங்க? இப்ப எப்படி சொல்லணும்னு சொல்றீங்க நீங்க?
புரட்டணும் போது ஆனா அவன் சொன்னா ஆனா ரெண்டு எழுத்து ஆனா.
அப்ப இரண்டு எழுத்து மூன்று எழுத்து வர்றதா அதை சொல்லக்கூடாதுன்னு சொல்றீங்க.
அப்ப வருது இல்ல, நீங்க எப்படி சொல்றீங்க?
வருது இருங்க, இப்ப அதை சொல்லக்கூடாது அவ்வளவுதானங்க. இப்ப ஒரு எழுத்துல உங்களுக்கு சொல்லணும், அப்படித்தானே?
வேற மாதிரி. ம், அப்ப சொல்லுங்க ஒரு எழுத்த.
கேளுங்க. ஆ ஆ
என்ன ரெண்டுக்கு வாயத்தம் பொழக்கிற? மாத்தி மாத்தி சொல்லுமா.
மாத்தி மாத்தி எப்படியா சொல்ல முடியும்?
ஆ ஆ
ஈ ஈன்னு சொல்ல முடியுமா?
என்ன நீ
ஊ ஏ
என்ன நீ என்ன பாக்குற? ஆ
அக்கிக்க நீங்க வேற மாதிரி கொண்டு போறீங்க.
ஏமா ஏமா கொணட்டுற?
தேவையில்லாம பேச்சு இது, தேவையில்லாம பேச்சு. ஆனா அவனாங்கிறது அப்படிதான் சொல்லணும். உங்க இடத்துல சொல்லுவாங்களா?
விவரங்களை மாற்றணும். ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு எழுத்துன்னு அப்படியே விவரங்களை சொல்லணும்.
எதை எங்க மாத்திரமோ அங்க மாத்திரம் அங்க சிறப்பு கிடைக்கும்.
நான் இப்ப ஒண்ணு ஆனா எத்தனை எழுத்து? ரெண்டு எழுத்து. ஆவணா மூணு எழுத்து, நாலு எழுத்து அப்படின்னு சொல்லுவேன். அப்ப உயிரெழுத்து
அதுக்காக நாங்க மூணு எழுத்து நாலு எழுத்துன்னு அதை சொல்லி கொடுக்காம இருக்க முடியுமா பிள்ளைங்களுக்கு?
உயிரெழுத்து பன்னெண்டு, மெய்யெழுத்து பதினெட்டு, ஆயுத எழுத்து ஒன்று, உயிர் எழுத்து இருநூத்தி பதினாறு, மொத்த எழுத்துக்கள் இருநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்து. உனக்கு நக்க தெரியுமா?
அதைத்தானங்க நாங்க செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
எதை?
புதுசா நீங்க வந்து கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. என்ன என்ன தேனம் தினமும் கையில ஊத்தி நக்கிக்கிட்டு தானே இருக்கோம்.
நாராயணா, நீங்க என்ன தேனும்
உங்களுக்கு தெரியுமா?
அது இல்லம்மா, விவரத்தை கேளு.
அப்புறம் என்ன,
உனக்கு கணக்க தெரியுமா? காணாவை எடுத்துட்டு கணக்குல காணாவை எடுத்துட்டு பாடு.
நீங்க சில விஷயங்களை முன்னாடி சேர்க்கிறீங்க, சில விஷயங்களை பின்னாடி சேர்க்கிறீங்க.
மீதி
இந்த விஷயத்தை நீங்க முன்னாடி விட்டுட்டீங்க.
இரு
ஏன் பாதியை முன்னாடி விடுறீங்க?
இரு இரு வள்ளி வள்ளி நாயகம் கணக்க தெரியும்.
ஏன் பாதி முன்னாடி விடுறீங்க? என்ன கணக்கு தெரியுமா? அப்படி கேளுங்க. நக்க தெரியுமா?
காணாவை எடுங்க, சொல்லுங்க எப்படி?
அப்படிதான் வரும். இப்ப நீங்க சொன்னீங்களே தெரியுமான்னு,
அதுக்கு எதுக்கு கோவப்படுறீங்க?
கோவப்படாத மாதிரி பேசுங்க நீங்க.
படுங்க, நல்லா படுங்க, சந்தோஷப்படுங்க, இன்பப்படுங்க, ஆத்திரப்படாதீங்க, அவசரப்படாதீங்க.
அதுக்கு நாங்க இங்க வரல. இது இங்க பாருங்க, ஏன் முழு வார்த்தை உங்க வாயில இருந்து வராதா? அது என்ன வார்த்தையை பாதி பாதியாவே செலுத்திக்கிட்டு இருக்கீங்க?
வார்த்தையிலே மட்டும் சொல்லுக்குள்ளே சூட்சமம்.
சொல்லுக்குள்ள சூட்சமா எப்படி வேணாலும் சொல்ல, ஆனா நீங்க சொல்றது வித்தியாசமா இருக்கு.
கல்லாடம் படித்தவனிடத்திலே சொல்லாடாதே, எவன் ஒருவன் கல்லாடம் படித்து முடிக்கின்றானோ தமிழ் கிறுக்கனாக மாறுவான். அப்ப தமிழ் கிறுக்கு என்பது எப்பொழுது வரும்? கல்லானிடத்திலே. கொக்கோகம் பிடித்தவன் அக்கால கட்டி ஏறுவான். கொக்கோகம் பிடித்தவன்
அக்காலை வாகனத்தில் வரும் சிவபெருமானுக்கு ஒப்பானவன்.
அக்காலை வாகனத்தை கட்டி ஏறுவான். அக்காலை கட்டி ஏறக்கூடியவன் யாரு அப்படின்னா சிவபெருமான் என்பதற்கு அருமையாக விளக்கம் இருக்கிறது. அதனால எழுத்து சொல் பொருள் யாப்பணி. எழுத்து என்பது என்ன? ஒரு வடிவம். எழுத்து என்பது ஒரு வடிவம். சொல் என்பது வடிவங்களை ஒன்று சேர்த்து ஒரு வார்த்தையை கொடுப்பது. பொருள் என்பது அந்த சொல்லுக்குள்ளே ஒரு பொருள் இருப்பது. யாப்பு என்பது என்ன? என்னம்மா
என்ன சொல்லிட்டு வரீங்களே, சொல்லுங்க. அப்புறம் யாப்பு என்பது என்னன்னு என்ன கேக்குறீங்க? நான் சொன்னாதான் நீங்க பிரட்டி போட்டு போறீங்க. நான் எதை சொன்னாலும் பாதி பாதி வார்த்தையை வச்சு வேற மாதிரி கொண்டு போறீங்க. அதுக்கு நீங்களா சொல்லலாம்.
புரட்டணுமா?
என்னத்த
புத்தகத்தை வீட்டுல போய் படிக்கணும், எல்லா புராணங்களையும் புரட்டணும். நான் புரட்டிட்டேன், நீங்க மட்டும்தான் பாக்கி.
பாருங்க, யார் மட்டும் பாக்கி
நீங்க மட்டும் தான் பாக்கி வச்சிருக்கீங்க. நான் புத்தகம்லாம் புரட்டிட்டேன், நீங்க மட்டும் பாக்கினா உங்களை புரட்ட. ஆனா என்னமா வள்ளி நாயகம், நம்மளை எதுவா இருந்தாலும் குற்றவாளி திசையில உண்டு.
இல்லையே, நீங்க வேற மாதிரி யோசிக்கிற மாதிரியே வார்த்தைகளை செலுத்துறீங்க.
குரில் அப்படின்னா குரிலுக்கு ஒரு மாத்திரை, நெடிலுக்கு ரெண்டு மாத்திரை, மெய்யெழுத்துக்கு அரை மாத்திரை, நாரதர்னு எழுதுனா நாலரை மாத்திரை, வள்ளின்னு எழுதுனா எத்தனை மாத்திரை?
ஏன் மாத்திர ஏன் மாத்திர ஏன் மாத்திர வார்த்தைய பாதி பாதி அப்படி ஏமாத்துறீங்க நீங்க.
யார் மாத்திரை? தமிழ் அகராதமா கிடையாதுமா. ஒரு வார்த்தை சொல்லும்போது அவன் அவள், அவன் என்றால் ஆண்மகன், அவள் என்றால் பெண்.
ம் பெண்மகள்.
இதுதான் தமிழ் அகராதியிலே கொடுக்கப்படுது.
சரி,
அவன் பேச்சு என்பது இருக்க வேண்டும்.
எப்படி?
இப்ப பேச்சுனா ஒவ்வொரு பேச்சிலையும் ஒரு அர்த்தம் இருக்க வேண்டும்.
சரி, பெண் உரையாடுகிறாள்,
பெண் உரையாடினால் அதற்கு பேர் பெண் உரையாடினால் அதற்கு பேர் பெண் உரை என்றும், ஆண் உரையாடினால் அதற்கு பேர்
ஆண் உரையாடுகிறார் என்றும். என் வாயிலிருந்து எதையாவது புடுங்களான்னு நீங்க யோசிச்சுட்டு இருக்கீங்க.
என்னையா நீங்க
பெண் உரையாடுனா பெண் உரை, ஆண் உரையாடுனா ஆண் உரையாடுகிறார் என்றும் சொல்லாமே.
நீ சொல்ல வர்ற
ஏன் பாதியில நீங்க செலுத்துற மாதிரி பாதியை நான் விடுவேன் நீங்க எதிர்பார்க்கறீங்க? நான் பாதியை விட்டேன்னா அது வேற மாதிரி போய் சேர்ந்துவிடும்.
பதம் பதம் மலையும் மலையும் மோதுனா மலையும் மண்ணாங்கட்டினா புழு,
தீப்பொறி பறக்கும், புழுதி பறக்கும்.
மலையும் மலை மோதினா தீப்பொறி பறக்கும், மலையும் மண்ணாங்கட்டி மோதினா புழு.
சரி, அது என்ன பாதியில விட்டுட்டீங்க? தீ பறக்கும், தீ பறக்கும்,
என்ன சொன்ன? தீ தீன்னு சொல்லு.
தீ அதாங்க தீ பறக்கும்.
இத்தி புழு, இத்தி நீ சொல்லக்கூடாது, புழுதி பறக்கும்.
அது இல்ல எப்படி சொல்லுவீங்க? புழுதி பறக்கும், அதுதான் நான் சொன்னேன்.
அம்மா நீ பெரிய மலையாறு, நான் சாதாரண தூசியா இருக்கேன். ஆனா தூசி தான் பெருசுன்னு சொல்லுவேன், மலை சிறுசுன்னு சொல்லிடுவேன்.
ஓஹோ, ஆஹா,
ஓஹோ, நம்ம தான் மலை பெருசு போல இருக்கு நீ நீ நினைச்சுக்கிட்டு இருப்ப.
நினைச்சா
அட போமா கிறுக்கு பிள்ளை, மலை தாமா சிறுசுமே.
அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க.
என்ன காரணம் கேளுங்க.
என்ன?
விந்திய மலையாகப்பட்டதே அகஸ்திய முனியன் போகும் பொழுது மலை உயர்ந்து கொண்டே போனது.
ம்
யாரும் அதனுடைய உயரத்தை எட்ட முடியாது என்பதை தடுத்தது.
சரி,
உடனே முனிவன் பார்த்தான், அந்த மலையவே படுக்க செய்தான். அப்படிப்பட்ட உயர்ந்த மலை, பெரிய மலை, நான் தான் பெரிய ஆளுன்னு சொன்ன விந்திய மலையவே அங்கே படுக்க செய்தார்.
ஆணவத்தை அடக்கினார். ஓ சரி, படுக்க செய்தார். சரி, ஆண அகத்தியராகப்பட்டவர்.
படுக்க செஞ்சவன் யாரு? முனிவன் படுக்க செய்தான்.
ஆமா,
ஆனா நீ பெரிய மலையாரு, அவன் அந்த மலையை படுக்க செஞ்சான். உங்களை இருங்கம்மா வள்ளிநாயகா, நீ என்னம்மா உங்களை மலை சிறியது என்று காட்டி விடுவேன். ஓஹோ, மலைதான் சிறுசுன்னு நீங்க நினைச்சா, அட போமா கிறுக்கு பிள்ளை, மலைதாமா பெருசுமே.
நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லுவீங்க.
ஏன் தெரியுமா?
ஏன்?
கையில மலையாகப்பட்டதையே ராவணன் பத்து கரங்களா கொடுத்து தூக்க நினைக்க சிவபெருமான் கட்டை விரல் அழுந்து ஆதிபராசக்தி ஓட நவவள்ளிகள் பிறக்க உடனே அனைவரும் சிவபெருமானை பார்க்க அனைவரும் கற்பம் தரிக்க ஆதிபராசக்தி கோபித்துக் கொண்டு கோபத்திலே குழந்தை பிறக்காமல் இருக்க என்ற சாபத்தை கொடுத்தார். கொடுத்த உடனேயே தவறை உணர்ந்து மன்னிப்பு கேட்டார்கள். அப்ப மன்னிப்பு கேட்டதற்கு சாப விமோசனம் கொடுத்தார். அந்த குழந்தைகள் அனைவரும் நூறு வருடம் கழித்து பிறப்பார்கள் என்று அங்கே மலை பெரியதாக கருதப்படுகிறது. மலையை நீ சிறுசுன்னு சொன்னா மலைதாமா பெருசுன்னு சொல்லுவேன்.
மழை பெருசுன்னு சொன்னா மழைதான் சிறுசுன்னு சொல்லுவீங்க.
நீ மலைதான் பெருசுன்னு சொன்ன, மலைதான் சிறுசு,
சார் அப்ப தூசு பெருசுன்னு நான் சொன்னா
நான் தூசிதாமா சிறுசுமே.
எப்படி?
என்ன காரணம் தெரியுமா?
என்ன
கோபுரத்தின் உச்சியிலே இருக்கக்கூடிய சிற்பத்திலே அங்கே ஒட்டியிருக்கும் தூசி பன்னிரண்டு ஆண்டு காலம் கழித்து கும்ப அபிஷேகம் வைப்பார்கள், அங்கே சிறியதாக கருதப்படுகிறது. இமையிலே இருக்கக்கூடிய இமையும் தாண்டி கண்ணிலே விழுகும் பொழுது தூசியை சிறியதாக கருதப்படுகிறது. ஆனால் தூசி எங்கே சிறுசு அப்படின்னு நான் சொல்லுவேன்.
அப்ப தூசு பெருசு சிறுசுன்னு நான் சொன்னா எப்படி சொல்லுவீங்க?
நான் தூசி பெருசுமே. திருப்பார்கடலிலே திருமால்வின் மார்பிலே செந்தூசி பிறந்தது. மன்மதன் இறந்தான் என்ற செய்தி கேட்ட உடனேயே போய் நெஞ்சிலே அடித்து அழுதார் மகாலட்சுமி. அப்ப செந்தூசி பிறந்தது. கடலின் நடுவிலே செந்தூரம் பிறந்ததே, அதை விட ஒரு பெரிய தூசி இருக்கின்றதா? அன்று கூட திருக்குறளை வைத்து அழகாக அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி குறுகத்தரித்த குரல் என்று அருமையாக கூறினார்களே, அங்கும் கூட தூசி பெரியதாக கருதப்படுகிறது. ஆதிபராசக்தி நெற்றிக்கனை சிவனிடம் கொடுக்கும் பொழுது நெற்றிக்கண்ணிலே உதிரம் கொட்ட உதிரத்தை நிறுத்துவதற்காக செந்தூரம் என்று சொல்லக்கூடிய தூசியை வைத்தார்களே, அப்ப திலகவதி என்ற பெயர் வருவதற்கு காரணம் அங்கேயும் தூசி பெரியதா. நீ தூசி சிறுசுன்னா நான் தூசி பெருசுமே.
பெருசுன்னு சொல்லுவீங்க. நான் பெருசுன்னு சொன்னா நீங்க
நீ நான் சிறுசுமே. மலை பெருசுன்னா மலை சிறுசுமே.
நீங்க சிறுசுங்க.
அதுக்காக இருக்கிறத இல்லைங்கிறது இல்லைங்கிறத இருக்கிறதுங்கிறது என்னுடைய கதை கிடையாது. இதற்கும் ஒரு விளக்கம் இருக்கிறது, அதற்கும் ஒரு விளக்கம் இருக்கிறது என்பதை சுட்டி காட்டுவதற்காகவே வந்திருக்கின்றேன்.
ம்
யாம் முனிவன் இங்கே. நான் உங்களிடத்திலே கேட்கும் கேள்வி முதல் கேள்வி என்னவென்று நீங்கள் நினைக்கும் பொழுது, கோவில் உன் பெயரையும் உனது நாட்டியமையும் தாங்கள் இன்னும் இந்த இடத்துல எடுத்து உரைப்பீர்கள் அம்மா.
செந்தரம கைப்பழக்கம், செந்தமிழும் நாவின் பழக்கம், வைத்தவர்கள் மனப்பழக்கம், நெத்த நடையும் தகை பிறவி குணம்னு பெரியவங்க சொல்றாங்க. பிறவி குணத்தை மாத்துறதுக்கு யாராலையுமே முடியாது. என்ன நல்ல பேச்சு பா, வாயை திறந்தா மூடவே மாட்டேங்க போல இருக்கு. இந்த லட்சணத்தை நாங்க பால் வடிக்கிற முகம்னு வேற உங்களை சொல்லுறோம். உம் சனியை முடிச்ச நேரம் கழுவுற புடிச்சு முடங்குச்சான் அந்த மாதிரி இருக்கும் உங்களுடைய பேச்சு. நல்ல பேச்சு, திறமைசாலி தான் நீங்க. ஆனா எந்த இடத்துல எப்படி பேசுறோம், யாருக்கிட்ட பேசுறோம் அப்படிங்கிற தெரிஞ்சு பேசுறீங்களா இல்ல தெரியாம பேசுறீங்களான்னு தான் எனக்கு தெரியல. பழமொழி சொல்றீங்க, யாரு வேணாலும் எதை வேணாலும் பேசிக்கல. சின்ன பிள்ளை காட்டுக்குள்ள உள்ளவன் எல்லாத்துக்கும் சொல்றதுக்கு எல்லாத்துக்கும் மண்டை ஆடிக்கிட்டு அவ பாட்டுக்கு பேசாம போயிடுவா. நம்ம பேசுறதுதான் பேச்சு அப்படிங்கிற தன்மையை நீங்க பேசிட்டு இருக்கீங்க. முன்னாடி சபை இருந்து பேசு, சமயம் இருந்து பேசு, சில சமயங்கள் பேசாமல் இருந்து பழகு அப்படின்னு பெரியவங்க வச்சிருக்காங்க.
எந்த இடத்துல எதை பேசணும் எதை பேசக்கூடாது அப்படிங்கிற வரமுறையோட பேசுங்கன்னு உங்கள்ட்ட நான் சொல்லிட்டு இருக்கேன். நல்லா பேசுறீங்க, ஆனா பேச்சுல இடையில இடையில ஒரு மாதிரி வித்தியாசமான வார்த்தைகளை கொடுக்குறீங்க. மலையும் மலையும் மோதினா தீப்பொறி பறக்கும், மலையும் மண்ணாங்கட்டியும் மோதினா வெறும் புழுதி தான் பறக்கும். ஆனா அதுக்கு கூட உள்ள அர்த்தம் ஒண்ணு வச்சு கேக்குறீங்க பாருங்க கேள்வி. பரவாயில்ல, என்ன இருக்குங்கிறத நீ அப்படி சொன்னா நான் இப்படி சொல்லுவேன், நீ எப்படி சொன்னா அப்படி சொல்ல, அப்ப நான் என்ன சொன்னாலும் ஒத்துக்க கூடாதுங்கிற எண்ணத்துல நீங்க வந்திருக்கீங்க, அப்படிதானே? நான் எதை சொன்னாலும் ஒத்துக்க கூடாது, மறுத்து பேசணும் அப்படிங்கிற எண்ணத்துல நீங்க இந்த இடத்துக்கு வந்திருக்கீங்க. பரவாயில்ல, எங்க இடத்துக்கு வந்திருக்கீங்க பெரியவர். ஆனா என்ன மலையும் மலையும் முதல்ல தீப்பொறி பறக்கு நீங்க சொல்லுங்க. பழமொழி சொன்னு வச்சுங்களேன், அதுக்கு கண்டிப்பா விளக்கங்கிறது ஒண்ணு வேணும். சும்மா வாயில வந்ததெல்லாம் வார்த்தை அப்படிங்கிற மாதிரி பழமொழியை சொல்றேன் பாருங்க, பசங்க போயிடக்கூடாது. இப்ப பழமொழி சொல்லுவாங்க, பிள்ளையோட தரத்தை பேச வச்சு பாக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க, பிள்ளையோட தரத்தை பேய வச்சு பாக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. பேச வச்சு பாக்கணுங்கிறது பூலோக கணக்கு, பேய வச்சு பாக்கணுங்கிறது தெய்வலோக கணக்கு. ஏன்னா ராவணேஸ்வரனாகப்பட்டவன் சிவனிடம் சென்று வேண்டி வரம் வாங்கி தவமா தவம் இருந்து வரம் வாங்கி ஆத்மலிங்கத்தை வாங்கி வந்து கிடந்தான். அப்பதான் சிவனாகப்பட்டவர் சொன்னாரு, ஆத்மலிங்கத்தை உனக்காக நான் கொடுக்கிறேன், இதை எடுத்துட்டு போகும்போது கையில எடுத்துக்கிட்டு போனோம், எங்கே இடைப்பட்ட காலத்துல எங்கேயும் கீழே வைக்க கூடாது, அப்படி கீழே வச்சுன்னா அது திரும்ப எடுக்க வராது அப்படின்னு சிவனாகப்பட்டவர் சொன்னாரு. அப்பதான் என்ன பண்ணா, அந்த கையில ஆத்மலிங்கத்தை வாங்கிக்கிட்டு நடந்து வந்துகிட்டு இருக்கான். அப்ப தேவர்கள் அனைவரும் சேர்ந்து விநாயகர் தவம் முறையிடுறாங்க. உங்க அப்பா கிட்ட வந்து தவம் ஏற்றி ஆத்மலிங்கத்தை கையில வாங்கிட்டான். ஆனா ஏற்கனவே அவனுக்கு மண்டகணம் உலகளி, ஏற்கனவே இவனுக்கு மண்டகணம். ஆனா திரும்ப இந்த ஆத்மலிங்கத்தை வாங்கிட்டு போய் அங்க இலங்கையில வச்சான்னு வச்சுங்களேன்.